வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சாதத்துக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே இது ஏற்ற ஒரு சைட் டிஷ் தான். இது என்னென்னா பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டு வறுவல் செஞ்சுருக்கேன். சரிங்களா? அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை போட்டு நம்ம ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நான் பலாக்கொட்டையை வந்து தோல் உரிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு ஒரு விசில் போட்டு வேக வச்சா போதும். இப்போது பலாக்கொட்டை வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சாச்சு. அதில் நம்ம இப்போ தண்ணி விடுறோம். போதுமான அளவு தண்ணி விடணும். இப்போ அதில் வாஷ் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டை இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வேகிறதுக்கு நம்ம ஒரு விசில் போட்டுடலாம். வெயிட் பால் போட்டுடலாம். ஒரு விசில் மட்டும் வரட்டும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போது பலாக்கொட்டையோட மூணு உருளைக்கிழங்கு போட போகிறேன். அதையும் நான் வந்து நல்லா தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை தோல் உரிச்சிக்கலாம். உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை போட்டு வறுக்கிறதுக்கு நம்ம வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் காரம் ஏறணும் உருளைக்கிழங்குல. அதுக்காக அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை போட்டுடலாம். இப்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அந்த காரத்துக்காக. போட்டு இப்போ நல்லா இதை நம்ம எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் எல்லாமே காரம் வந்து உருளைக்கிழங்குல ஏறட்டும். சரிங்களா? இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு கலர் கிளறிட்டு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக பட்டை, ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் அதை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சீரகம். இதை நல்லா இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வெங்காயம் வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா நல்லா வதங்கணும். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு அதில் இஞ்சி தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், இஞ்சி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து பலாப்பழ சீசனுங்கிறதுனால நம்ம பலாப்பழம்லாம் வந்து எல்லாருமே சாப்பிட முடியாது. அதனால் அந்த பலாக்கொட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், குருமா வைக்கலாம். நெக்ஸ்ட் அதில் இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போது தக்காளிலாம் நல்லா வதங்கிறதுக்காக நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சிருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பலாக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கோம், சரிங்களா? நல்லா எப்படி வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சமாக தான், ரொம்ப ரெண்டு மூணு விசில் விட்டால் நல்லா குழ குழன்னு ஆகிடும். அதனால் ஒரு விசில் விட்டால் போதும், சரிங்களா? இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாக தனியா பொடி, நெக்ஸ்ட்டு கரம் மசாலா. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணிலாம் ஊற்ற வேணாம், இதுலேயே நமக்கு நல்லா வதங்கிடும் நல்லாவே. காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் தனி மிளகாத்தூள் சேர்த்துங்க. ஏன்னா நிறைய வீட்டில் வந்து கொஞ்சம் பேர் வந்து காரம் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போது வெங்காயம் தக்காளி பலாக்கொட்டை எல்லாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக வந்து இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல காரம் போட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா என்னன்னு பார்த்துங்க. இப்போ உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த ஸ்டேஜில் எண் தண்ணி விட வேணாம், ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டுட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு.
நம்ம தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் தான் இப்படி வரும். தண்ணி ஊற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு குழ குழன்னு ஆயிருக்கும். அதனால தண்ணி ஊற்றாமல் அதே இதுலேயே வந்து நமக்கு வெந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. எல்லாமே கரெக்டாக இருந்தால் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.